Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டிஷ் வந்து உப்புமா. உப்புமானா பயப்படாதீங்க. அரிசி குருணை, துவரம்பருப்பு, மிளகு, இஞ்சி பூண்டெல்லாம் வச்சு ஒரு அருமையான டேஸ்ட்டில் உப்புமா செய்ய போகிறோம். சாதாரணமாக அரிசி குருணை உப்புமானா பச்சரிசி குருணையை வச்சு தான் உப்புமா செய்வாங்க. ஆனால் சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து பச்சரிசி குருணை இதெல்லாம் யூஸ் பண்ணாக்கா சுகர் அதிகமாகிடும். அதனால் இன்றைக்கி நம்ம புழுங்கரிசியை வச்சு எப்படி உப்புமா செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி குருணையாகவே கடையில் 1 கிலோ வாங்கியாச்சு. இப்போ நமக்கு தேவையானது 2 கிளாஸ் தான் செய்ய போகிறோம். 5 பேருக்கு போதுமானது. இன்றைக்கு இந்த கிளாஸில் அளவு வச்சு 1.5 கிளாஸ் அரிசி குருணை எடுத்துக்கலாம். 1.5 கப்புன்றப்போ 300 கிராம் குருணை இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். முன்பெல்லாம் அரிசி குருணைனாலே கல் மண் தவிடுன்னு இருக்கும். ஆனால் இப்போ விற்கிற குருணையில் நல்லா சுத்தமாக இருக்குங்க. இப்போ குருணை ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடேறின உடனே ஒரு அரை கிளாஸ் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதோடவே குருமிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது போல் வறுக்கும் பொழுது பருப்பு மிளகு வாசனை வரும் பொழுது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க துவரம்பருப்பும் குருமிளகையும் தண்ணி சேர்க்காம கொரு கொருன்னு அரைச்சிடலாம். ரொம்ப பவுடராக அரைக்காமல் இந்த அளவுக்கு கொரு கொருன்னு அரைக்கணுங்க. அடுத்தது அரிசி குருணையும் நல்லா ஊறிடுச்சு. 3 முறை நல்லா கழுவி எடுத்தாச்சு. அடுத்ததாக உப்புமாவை தாளிச்சுக்கலாம். ஒரு ப்ரெஷர் பானை ஸ்டவ்வில் வச்சுட்டு 4 தேக்கரண்டி ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக மாறும் பொழுது ஒரு கொத்து கறிவேப்பிலை, 3 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 10 பூண்டு பல், இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி தோல் சீவிட்டு சிறு துண்டுகளாக சேர்த்துக்கலாம். பூண்டை முழுசாகவே சேர்த்துக்கலாம். உப்புமாக்கு ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அதிகமாக தான் சேர்க்கணும். இது போல் நல்லா கொஞ்சம் தோண இருக்கணும். வெங்காயம் வதங்கி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி குருணை, துவரம்பருப்பு எல்லாம் சேர்த்து 2 கிளாஸு, ஒரு கிளாஸுக்கு 3 கிளாஸ் தண்ணி விகிதம், 2 கிளாஸுக்கு 6 கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். 6 கிளாஸ் தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ உப்புமாவுக்கு தேவையான அளவு கல் உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டிஷ் வச்சு மூடி வச்சிடலாம்.
இது போல் மூடி வைக்கிறப்ப தான் உள்ளே இருக்க தண்ணி நல்லா கொதிக்கும். இது மாதிரி கொதிக்கிறப்ப தான் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி குருணையை அதில் சேர்த்துக்கலாம். குருணையை சேர்த்த உடனே நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். 2 நிமிஷம் அரிசி குருணை நல்லா வேகட்டும். இது போல் நல்லா கொதி வரும் பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்க துவரம்பருப்பு குருணையை சேர்த்துடலாம். சேர்த்த உடனே ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா பருப்பு குருணையை டைரெக்டாக தண்ணியில் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கட்டிகள் பிடிக்கும். அதனால் கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டு கட்டிகள் இருந்தாலும் நல்லா அதுலேயே உடச்சி விட்டுடலாம். இது போல் சலசலன்னு கொதிக்கிறப்போ குக்கரோட மூடியை போட்டு ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரோட ப்ரெஷர் அடங்கின உடனே ஓப்பன் பண்ணலாம். வாவ், சூப்பருங்க! வாசனை செம்மங்க. அருமையாக வெந்து உப்புமா பூ போல் இருக்குது பாருங்க. உப்புமா எப்போவுமே தலை தலைன்னு இருக்கணுங்க. கட்டியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. இது போல் நல்லா தலை தலைன்னு இருக்கணும். நல்லா மேலும் கீழும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் தம் போட்டுடலாம். 5 நிமிஷம் ஆகிப்போச்சு. நம்ம உப்புமாவை பார்க்கலாம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் தேவைப்படுறவங்க ஒரு 2 ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்க்கலை இன்றைக்கி. அடுத்ததாக ஒரு கட்டு கொத்தமல்லியை நல்லா அலசிட்டு பொடுசாக அரிஞ்சு உப்புமாவில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸான அரிசி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். காலையில் எப்போவுமே ஒரே மாதிரி டிஃபன், இட்லி, தோசை, பொங்கல்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான குருணை உப்புமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு பார்க்கலாமா? இந்த உப்புமாவுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். ஒரு ஆளுக்கு 2 கரண்டி உப்புமா சாப்பிட்டா போதுங்க, ஃபுல்ஃபில் ஆகிடும்.
சும்மா சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது.
தேங்காய் சட்னிக்கும் இந்த உப்புமாவுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சுவையான குருணை உப்புமா உங்களுக்கும் நல்லா அற்புதமாக வரும். இந்த வீடியோ எல்லோருக்கும் பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தொரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.